بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وبارك وسلم عليه. أما بعد، فقد قال الله تعالى عز وجل في القرآن العظيم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. وقال رسول الله صلى الله عليه وسلم: الصيام جنة. புகழனைத்தும் நம்மை படைத்து பரிபாலித்து பாதுகாத்து ஏனைய எல்லா உலகங்களையும் கண்காணித்தும் கவனித்தும் கொண்டிருக்கக்கூடிய ஒரே இறைவனான அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. நம் உயிரும் மேலான உத்தம தூதர் ரஹ்மத்துல் ஆலமீன் சய்யிதுல் முர்சலீன் ஹாத்தமுன் நபியீன் அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அன்னவரின் மீதும் அதற்கு பிறகு வந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், குறிப்பாக ஒரு அற்புதமான மாதத்திலே அற்புதமான கடமைகளை நிறைவேற்றி நோன்பாளிகளாக நாமெல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா இந்த ரமலானை பிரயோஜனமாக இந்த ரமலானை எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிக்கச் சொன்னார்களோ, அமலின் மூலமாக, இபாதத்துகளின் மூலமாக, இஸ்திக்ஃபார்களின் மூலமாக, திலாவத்துகளின் மூலமாக எப்படியெல்லாம் பிரயோஜனமாக கழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதோ அப்படியெல்லாம் கழிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. அதுக்கு ஆப்போசிட்டாக தூங்குவதின் மூலமாக, மொபைலின் மூலமாக நேரத்தை கழிக்கக்கூடிய அந்த காரணத்தை விட்டும், தேவையற்ற பேச்சுக்களை பேசுவதை விட்டும், தேவையில்லாத விளையாட்டுகளை விளையாடுவதை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. இந்த நோன்பின் மூலமாக நமக்கு மாபெரும் ஒரு மாற்றம் வர வேண்டும். அன்பான ஜமாத்தார்கள், ஏதோ காலையில் சஹர் வைத்தோம், தொழுதோம், பிறகு தூங்கினோம் என்று அல்லாமல் நோன்பின் மூலமாக ரப்பு சொல்லக்கூடிய நோக்கம் லஅல்லக்கும் தத்தகூம், லஅல்லக்கும் தத்தகூம், நீங்கள் இறையச்சம் உடையவராக மாற வேண்டும். அது எப்போ வரும்? வணக்கங்களை அதிகமாக செய்யக்கூடியவர்களாக உருவாக வேண்டும். அதனால தான் நம்ம கடந்த வாரங்களில் நம்ம உங்களிடத்துல சொல்லும் பொழுது, நீங்கள் நோன்பிற்கான அட்டவணையை ஏற்படுத்தி வையுங்கள், நேரத்தை அட்டவணைப்படுத்துங்கள். குர்ஆன்ல அல்லாஹு தஆலா இந்த பூமியை வானத்தை படைப்பதற்கு ஆறு நாட்கள் எடுத்துக்கொண்டார். எத்தனை நாளுங்க? ஆறு நாள். ரப்புக்கு நாலு தேவையில்லை, ரப்புக்கு நேரம் தேவையில்லை, ரப்புக்கு எதுவும் தேவையில்லை. அவன் ஆகு என்று சொன்னால் ஆகு என்ற நேரத்தும் நேரம் கூட எடுக்காதது ஆகிவிடும். அப்ப அன்பான ஜமாத்தார்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, ரமலானின் மூலமாக நமக்கு ஒரு மாற்றம் வேண்டும், இறையச்சம் உடையவராக. அப்ப முதலாவது பத்து ரஹ்மத்துடைய பத்து சொல்லுங்கனே. அல்லாஹும்ம அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். யா அல்லாஹ், கிருபையாளர்களுக்கெல்லாம் மிக கிருபையாளனே, உனது கிருபை எங்களுக்கு இன்னும் அதிகமாக கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும்.
அவனுடைய நாட்டம், அவனுடைய பிரியம், அவனுடைய ரஹ்மத் இல்லை என்று சொன்னால் நம்ம பள்ளிவாசல்ல காலை என்ன செய்ய முடியாது, வைக்க முடியாது. இன்னைக்கு பள்ளிக்குள் வந்திருக்கிறோம், நுழைந்திருக்கிறோம், இன்று நல்ல நிலையில் இருக்கிறோம், நல்ல தொழில், நல்ல பிள்ளைகள், இது எல்லாம் அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருட்கொடைகள், ரஹ்மத்துகள். அல்லாஹ் குர்ஆனிலே இருபத்தி நான்காவது ஜுசுவிலே சொல்கிறான், யா இபாதி அல்லதீன, யா இபாதி அல்லதீன, ஓ அடியார்களே, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹுடைய ரஹ்மத்தை விட்டும் நீங்கள் நிராசையாக ஆகிவிடாதீர்கள். சுருக்கமா சொன்னா புலம்பாதீங்க. அல்லாஹ் என்ன சொன்னா? புலம்பாதீங்க. அப்படி புலம்பினால் ரப்போடு மட்டும்தான் புலம்ப வேண்டும். ரப்போடு தொடர்பு வைத்தவர்களிடம் புலம்ப வேண்டும். ஏன்னா அவங்க நேரான வழியை சொல்லுவாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் நீங்கள் நிராசையாக ஆகிவிடாதீர்கள். நமக்கு கிடைத்த பொறுப்புகள், நமக்கு கிடைத்த பிள்ளைகள், நமக்கு கொடு நமக்கு கிடைத்த வாழ்க்கை, இது எல்லாம் அல்லாஹ் நமக்கு செய்த மாபெரும் கிருபை, ரஹ்மத். அதை சரியான முறையிலே ரப்புக்கு நாம் நன்றி செலுத்துவோம் என்று சொன்னால் அது நம்முடைய கையில் இருக்கும். இல்லை என்று சொன்னால் அல்லாஹு தஆலா அதை யார் சரியாக நிறைவேற்றுவார்களோ அல்லாஹு தஆலா பிடுங்கி எடுத்து அதை ஒப்படைப்பார். அப்ப அல்லாஹ் நமக்கு வழங்கிய ரஹ்மத்துகளை நன்றி செலுத்தக்கூடியவர்களாக உருவாக வேண்டும் அல்லாஹ் நல்லடியார்களே. அதனால்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்புடைய மாதத்தை பற்றி சொல்லும் பொழுது சஹாபாக்களுக்கு மத்தியிலே சொன்னார்கள். சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்குகிறார்கள், ஒரு நாள் அந்த ஷஅபானுடைய கடைசி நாட்களிலே, அடுத்த ரமதான் ஆரம்பிக்க போகுது, எங்களுக்கு மத்தியில் எல்லோரையும் அழைத்து ஹதபனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ஆகிர் யௌமி மின் ஷஅபான். நாளைக்கு நோம்புனா இன்னைக்கு எங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பயான் செஞ்சாங்க. ஹதபனா ஒரு பெரிய பயான் செஞ்சாங்க. என்ன செஞ்சாங்க? ஃபகால யா அய்யுஹன் நாஸ், ஃபகால யா அய்யுஹன் நாஸ், ஓ மக்களே, ஓ மக்களே, கத் அதல்லக்கும் ஷஹ்ருன் அதீம், கத் அதல்லக்கும் ஷஹ்ருன் அதீமுன், மக்களே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாதம் வர காத்திருக்கிறது. எந்த மாசத்தை சொல்றாங்க? நோன்புடைய மாசத்தை சொல்றாங்க. உங்களுக்கு ஒரு மாசம் வரப்போகுது. ஷஹ்ருன் அதீமுன், அற்புதமான மாதம். ஷஹ்ருன் முபாரக்குன், பரக்கத்து பொருந்திய மாதம். இந்த ரமலான் மாதத்தை சொல்றாங்க. அடுத்து சொல்றாங்க ஷஹ்ருன் ஃபீஹி லைலத்துன் கைரும் மின் அல்ஃபி ஷஹர். இந்த மாதத்தில் தான் ஒரு இரவு இருக்கிறது. அந்த ஒரு இரவை ஒரு மனிதன் அடைந்து விட்டால் ஆயிரம் மாதங்கள் நின்று வழங்கிய நன்மையை அல்லாஹ் தஆலா தரக்கூடியவனாக இருக்கிறான். இந்த மாசத்துல நம்ம நினைச்சு வச்சிருக்கிற இருபத்தி ஏழு கிடையாது, அதையும் சொல்லிக்கிறேன். அது இருபத்தொன்னுல இருந்து சின்ன சில கருத்துகள் இருக்கு. ரமலான் முழுவதும் முப்பது மாசத்திலையும் கூட லைலத்துல் கத்ர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால உங்கள்ட்ட நான் நான் சொன்னேன் ஆரம்பத்திலேயே, காலையில் நீங்கள் சஹர் செய்கிறேன் என்று சொன்னால் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை விட்டு விடாதீர்கள். தஹஜ்ஜத் தொழுகுங்க, ரெண்டு ரக்காயத்து எழுந்து தஹஜ்ஜத் தொழுகுங்க, ரப்புட்ட முறையிடுங்க, எத்தனை தொழ வேண்டுமோ தொழுகுங்க, எவ்வளவு திக்ரு செய்ய வேண்டியுமோ திக்ரு செய்யுங்க. என்ன நஷ்டமோ குறையோ சஞ்சலமோ கவலையோ மன கஷ்டமோ ரப்புட்ட முறையிடுங்க. இன்னொரு ஒரு பெரிய ஒரு பெரிய இமாம் சொன்னாங்க, எந்த ஒரு மனிதர் தஹஜத் தொழுகையை தன் பேணுதலாக ஆக்கி கொள்வாரோ, பேணுதலான்னா எங்க போனாலும் எப்ப போனாலும் காலையில் என்ன செய்ய மாட்டாரு, தஹஜத் தொழுகையை விடவே மாட்டார். எங்க பயணம் போனாலும் சரி காலையில் ஆட்டோமேட்டிக்காக அவர் முழிப்பு வந்துடும். அந்த மனிதருக்கு அல்லாஹ் தஆலா அவருக்கு வாழ்க்கையில லைலத்துல் கத்ர் என்ன ஆகாது, மிஸ்ஸே ஆகாது. ஏன் வாழ்க்கை என்ன செய்யறாரு, இரவு வணக்கம் செய்கிறார். அப்படி பழக்கம் உடையவராக நாம் உருவாக வேண்டும். இன்றிலிருந்து இப்ப இந்த நோன்பு வைத்த இந்த இரண்டாவது நோன்பிலிருந்து நாம் அந்த தஹஜத்துடைய பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். ஏற்படுத்திட்டு அடுத்து சொன்னாங்க, ஜஅலல்லாஹு சியாமஹு ஃபரீதா, அல்லாஹு தஆலா இந்த மாதத்திலே நோன்பை நோற்பதை கடமையாக ஆக்கி வைத்திருக்கிறார். வேற எந்த மாசத்துல நோன்பு அல்லாஹ் கடமையாக்கி வச்சிருக்கிறானா? முஹர்ரம் ஆக்கி வச்சிருக்கானா? சஃபர் ஆக்கி வச்சிருக்கானா? ரமலான் ரமலான் வந்து விட்டால் நீங்கள் நோன்பு நோற்க வேண்டும்.
ஆண்களாக இருந்தால் நோன்பை எப்ப விடலாம்? நோயின் காரணமாக, பயணத்தின் காரணமாக. பெண்களாக இருந்தால் மாசமான பெண்களாக இருக்கிறாங்க, மாதவிடாய் வரக்கூடிய பெண்களாக இருக்கிறாங்கன்னா அவங்க நோன்பை விடலாம். இதை தவிர்த்து வேறு எந்த காரணத்தை கொண்டும் நோன்பை விடுவதற்கு ஷரீஅத்திலே அனுமதி இல்லை. அன்னைக்கெல்லாம் ஒரு ஆட்டம் ஏங்க நோன்பு வர்றீங்கன்னா அலைஞ்சுக்கிட்டே இருக்கேன் ஹஸ்ரத், முடியலை, அலைச்சல் அதிகமாக இருக்கு. எப்படி சொல்லலாமா? அப்படி அல்லாஹ் மௌத்து வரைக்கும் அலைய விட்டுக்கிட்டே இருப்பான். அலைச்சல் அதிகமா இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்கு. அதனால்தான் ஆரம்பத்தில் உங்களிடத்தில் நான் சொன்னேன், அட்டவணைப்படுத்துங்கள், நோன்பை அட்டவணைப்படுத்துங்கள், உங்கள் வேலைகளை சுருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வேலை ஆட்களுக்கும் இந்த நோன்புடைய நேரத்தை கழிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்கள். எத்தனையோ இங்கே எஜமான் இருக்கீங்க, தொழிலதிபர் இருக்கிறீங்க, முதலாளி இருக்கிறீங்க. உங்கள் வேலையாளர்களுக்கு அந்த நோன்புடைய நேரங்களிலே சில நேரத்தை அனுசரித்து கொடுங்க, அனுசரம் பண்ணுங்க. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து வகியாமஹு லைலிஹி ததவ்வஆ, இந்த நோன்புடைய மாதங்களில் இரவு முழுவதும் வணக்கம் செய்வதற்கு ததவ்வஆ, அதை நஃபிலாக நாங்கள் ஆக்கி வைத்திருக்கிறோம். கடமை கிடையாது, நஃபிலா. இப்ப நம்ம உருப்படியாக செய்யக்கூடிய நோன்புல ஒரு அமல்னா அது என்ன அமலுங்க? இரவுல தராவி. மாஷா அல்லாஹ். முதல் நாள் பார்த்தீங்கன்னா சஃப்பு அங்கே போயிருச்சு, எங்க ரெண்டாம் நாள் பார்த்தா டபக்கடின்னு குறைஞ்சி எங்கே வந்துருச்சு? அந்த அங்கே ஜுனைத் பாய்க்கு பின்னாடி உள்ள சஃப்பில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் இன்னும் நாலு நாள் அஞ்சு நாளுக்கு அப்புறம் என்ன ஆயிரும்? அந்த ரெண்டு சஃப்பு தான், அந்த ரெண்டு சஃப்பு தான். இதான் நம்ம ஈமான். முதல் நாள் நல்ல துணி போட்டு ஜம்முன்னு போட்டுட்டு அந்த ஜம்முன்னு வந்துட்டு நாங்களும் மஹல்லால இருக்கிறோம், நானும் இந்த மஹல்லாக்காரனே, அனஃபில் மஹல்லா, அனஃபில் மஹல்லா, நானும் இந்த மஹல்லாவை சார்ந்தவன், நானும் இருக்கேன்ப்பா, வெளியூர்லாம் போகல, வெளிநாடுலாம் போகலை, இருந்துட்டு மறுபடியும் என்னது, மறுபடியும் எப்போ ஒன்று சேருவோம் சொல்லுங்க? டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி செவன் ஆமாம். அப்புறம் ஒரு சடங்காக ஆக்கி வைத்திருக்கிறோம்.
ஆனா மாஷா அல்லாஹ் அதை கரெக்டா செய்யறோம், அதுல பாராட்டலாம். அந்த ஒண்ணுக்கு கரெக்டா வரணும், அதுல கரெக்டா இருக்கணும். இருபத்தி ஏழுக்கு கரெக்டா வரணும், அதுல கரெக்டா இருக்கிறோம், அதை ரொம்ப பாராட்டணும். அந்த அந்த ஈமான் வேணும்ல, அதுலயாவது சரியா இருக்கிறோம்ல. அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. அந்த அமலை, தராவீஹுடைய தொழுகையை, அதற்காக நிர்வாகம் படுகின்ற சிரமம், அதற்காக நிர்வாகம் படுகின்ற முயற்சிகள் சாதாரண விஷயம் கிடையாது. எங்க பெண்கள் வர்றாங்க, தாய்மார்கள் வர்றாங்க, நூறு பேர் கிட்ட வர்றாங்க. நம்ம பள்ளியில சுபுகு சுபுகு ஃபுல், லுஹர் ஃபுல், அசர் ஃபுல், மகரிப் ஃபுல், இஷா மட்டும் ஆஃப், இஷா மட்டும் ஆஃப். ரமலானுக்கு அப்புறம் ஃபுல்லாக என்ன ஆயிரும்? குவார்டர், ஒன்றுமே இருக்காது. அந்த எப்பயும் போல பழைய குருடி கதவை திரடி, அந்த நிலைமை தான். எப்போ மாற்ற போகிறோம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள், மன் தகர்ரப ஃபீஹி பிஹஸ்லத்தின் மினல் கைர் கான கமன் அத்தா ஃபரீதா. இந்த மாதத்திலே ஒரு நஃபிலான வணக்கத்தை எந்த ஒரு மனிதர் செய்வாரோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு ஃபர்லை நிறைவேற்றிய நன்மையை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். ஒருத்தர் ரெண்டு ரக்காத் நஃபில் தொழுகிறார் அப்படின்னா அவருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நன்மை என்னங்க? ஒரு ஃபர்ல தொழுதா, ஒரு ஃபர்ல நிறைவேற்றினா என்ன நன்மையை அல்லாஹ் வழங்குகிறார். அடுத்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒமன் அத்தா ஃபரீதா ஃபீ, எந்த ஒரு மனிதர் இந்த ஃபர்லான தொழுகையை, ஒரு ஃபர்லான தொழுகையை நிறைவேற்றுவாரோ இந்த ரமலானுடைய மாதத்திலே, எழுபது கமன் அத்தா சபஈன ஃபரீதா, கமன் அத்தா சபஈன ஃபரீதா, எழுபது முறை ஃபர்து தொழுத நன்மையை அல்லாஹ் தஆலா இந்த மாதத்திலே வழங்குகிறான். அடுத்து சொன்னாங்க இந்த மாதத்திற்கு வஹுவ ஷஹ்ரு ஸப்ர், வஹுவ ஷஹ்ரு ஸப்ர், இந்த மாதம் இருக்கிறதே பொறுமை, பொறுமைக்கான மாதமாகும். நோன்பு வைத்துக் கொண்டு கோபப்படுவது கூடாது, நோன்பு வைத்துக் கொண்டு புறம் பேசுவது கூடாது, நோன்பு வைத்துக் கொண்டு கோல் சொல்வது கூடாது, நோன்பு வைத்துக் கொண்டு பொய் சொல்வது கூடாது. நோன்பு வைத்துக் கொண்டு எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களிடம் ஒருவர் சண்டைக்கு வருகிறார், நான் நோன்பாளி என்பதாக சொல்லிவிடுங்கள், நான் நோம்பாளி. உடனே நம்ம சொல்லிட்டோம், நோன்பாளி அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கோம். நோம்பாளி நோம்பாளி என்ன பண்ணிக்கலாமா? வீட்டில் சொல்லுவாங்கல்ல, வீட்டில் அம்மா அடிச்சுட்டு, டே நோம்பாளி நீ நோம்பா, நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நான் உன்னையும் அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல வீட்டில், ஒரு நகைப்புக்காக சொல்லுவாங்க. அப்ப இந்த மாதம் பொறுமைக்கான மாதம். வஹுவ ஷஹ்ரு ஸப்ர்.
இன்று எத்தனை சூழ்நிலையிலே பொறுமை இழந்தவராக ஆகிவிடுகிறோம். என்னை உட்பட என்னை உட்பட எந்த சூழ்நிலையிலும் பொறுமையை, அந்த பொறுமை என்ற விஷயமே நம்மகிட்ட இல்லாம போயிருச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொன்னாங்க வார்த்தை, வஹுவ ஷஹ்ரு ஸபுர், இது பொறுமைக்கான மாதம். வஸ்ஸபுர், பொறுமையுடைய கூலி என்ன தெரியுமா? பொறுமையுடைய கூலி என்ன தெரியுமா? சவாபுஹு அல் ஜன்னா, சவாபுஹு அல் ஜன்னா, அவர்களுக்கு கூலி சொர்க்கம் என்பதாக சொன்னாங்க. இன்னைக்கு நமக்கு வேகமா வர்றது எதுனா கோபம். மனுஷனுக்கு வேகமா என்ன வரும்? மூக்குக்கு மேல, கண்ணுக்கு மேல, கைக்கு மேல கோபம் பிறக்கும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்திலே பொறுமையை கடைபிடியுங்கள், கடந்து போகுங்கள், சபுராக இருங்கள், சபுர் செய்யுங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து சொன்னாங்க, வஷஹருன் வஷஹருன் யுஸாது ஃபீஹி ரிஸ்குல் முஃமின், இந்த மாதத்திலே முஃமினுடைய ரிஸ்க் அல்லாஹ் தஆலா அந்த முஃமின்களுக்கு ரிஸ்கை இழுத்து கொண்டு வருவான், இழுத்து கொண்டு வருவான். எப்படி முஃமினுக்கு ரிஸ்க் வரும்? நம்ம பார்க்கிறோம், நோன்பு அல்லாத நேரங்களில் நோன்புடைய மாதத்தில் அல்லாஹ் தஆலா ஒரு பரக்கத்தான ஒரு சில சில காரியங்களை அல்லாஹ் தஆலா நமக்கு லேசாக்குவார். அதை அனுபவித்தவர்களுக்கு தெரியும். அடுத்து சொன்னாங்க, மன் ஃபத்தர ஃபீஹி ஸாயிமன், மன் ஃபத்தர ஃபீஹி ஸாயிமன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த ஒரு மனிதர் நோன்பாளிகளுக்கு நோன்பு திறக்க ஏற்பாடு செய்து கொடுப்பாரோ. அதுதான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் சொல்லப்போனால் நோன்பு கஞ்சியை கண்டுபிடிச்சதே யாருங்க? யாரு? தமிழ்நாட்டுக்காரங்க தான் நோன்பு கஞ்சியை. வேற எங்கேயுமே கிடையாது. இங்கேருந்து போனதான் நோன்பு கஞ்சி எல்லாம். எந்த அளவுக்கு தமிழ்நாடு மத நல்லிணக்கமாக இருக்கிறது என்று சொன்னால், இப்போ நம்ம மாஷாலாம் நோன்பு கஞ்சி காய்ச்சி காய்ச்சுறோம், அதில் நிறைய மாற்று மதத்தர்கள்லாம் வாங்கிட்டு என்ன செய்கிறாங்க, போகிறாங்க. ஆனால் நம்ம எப்போ குடிக்கிறோம்? இப்போ நான் பேசுகிறது புரியுதா? கொஞ்சம் ஏதாவது மண்டையிலே ஆட்டினீங்கன்னா நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். இல்லை அப்படின்னா சரி வாக்குறதாவா நான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் பயாட முடிச்சுக்கலாம். கொஞ்சம் கேட்கவோ சொன்னீங்கன்னா தான் எனக்கு ஏதாவது பாயிண்ட் வரும். ஆமாம். அப்போ நம்ம எப்போ திறப்போம்? இஃப்தார் எப்போ திறப்போம்? நோன்பு இல்லாதவங்க முடியாதவங்க. ஆனால் அதிகமானவர்கள் நோன்பு கஞ்சி வாங்கி கொண்டு போகும் பொழுது என்ன செய்வாங்க? குடிச்சிட்டு போவாங்க. மாஷா அல்லாஹ், டாப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதான் மத மத நல்லிணக்கம். இதை கலைக்க குலைக்க தான் என்ன செய்யறாங்க, வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அல்லாஹ் விட மாட்டான், ரப்பு விட மாட்டான்.
இது நம் முன்னோர்கள் ஏற்படுத்தியப்பட்ட விஷயம். இந்த நோன்பு திறக்க ஏற்பாடு, நோன்பு கஞ்சியுடைய ஏற்பாடு. ரமலானில் உம்ராவுக்கு போனவர்களுக்கு தெரியும், மாஷா அல்லாஹ், அந்த காபத்துல்லால, ஹரம்ல, மதீனாவுல எப்படிப்பட்ட கவனிப்புகள் எல்லாம் நடக்கும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஹதீஸ், மன் ஃபத்தர ஃபீஹி ஸாயிமன், யார் எந்த ஒரு மனிதர் ஒரு நோன்பாளிகளுக்கு நோன்பு திறக்க ஏற்பாடு செய்வாரோ, கான லஹு மக்ஃபிரத்துல் லிதுனூபிஹி வ இத்கு ரகபத்திஹி மினன் நார், அந்த மனிதருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வெகுமதி அவருடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அடுத்து சொன்னாங்க, வ இத்கு ரகபத்திஹி மினன் நார், நரகிலிருந்து ஒரு அடிமையை விடுதலை செய்யலாம். நரகத்திலிருந்து ஒரு ஆளுக்கு விடுதலை. அதனால நோம்பு கஞ்சி முழு கஞ்சி எட்டாயிரம், அரைக்கஞ்சி நாலாயிரம், ஹாஃப்ஸாக்கு ஐநூறு ரூபாய். இது எல்லாம் எழுதப்பட்டதனுடைய நோக்கம் இங்கு இல்லை, எல்லா பள்ளிகளிலும் அதனுடைய நோக்கம் அந்த நன்மை அந்த செல்வந்தருக்கு யார் கொடுக்கிறாரோ அவருக்கு போய் சேர வேண்டும் என்ற நோக்கில் தான், சேர வேண்டும் நோக்கில் தான். அப்ப அடுத்து சொன்னாங்க, வகான லஹு மிஸ்லு அஜ்ரிஹி மின் கைரி ஐயன் தஸ் ஐயன் தகிஸ மின் அஜ்ரிஹி ஷை. ஸல்லல்லாஹு சொல்லி சொன்னாங்க, இதனால் அந்த மனிதருக்கு கூலி எதுவும் குறைக்கப்பட மாட்டாது. அல்லாஹ் தஆலா எல்லாருக்கும் நிரப்பமான கூலியை வழங்குவான். அந்த நேரத்தில் ஒரு சஹாபி எந்திரிச்சு கேட்டாங்க, சில சஹாபாக்கள் எழுந்திருத்து கேட்டாங்க, குல்னா யா ரசூலல்லாஹ் லைஸ குல்லனா நஜிது மா யுஃபத்திரு பிஹி ஸாயிம். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், எங்கள் அனைவராலும் நோன்பு திறக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்து கொடுக்க முடியாது. இப்போ எல்லாருனாலும் எட்டாயிரம் கொடுக்க நாலாயிரம் கொடுக்க முடியாது. யாருக்கால கொடுக்க முடியுமோ கொடுக்க முடியும். இது போன்ற சஹாபாக்கள் கேட்கிறாங்க. இப்போ கேட்கும்போது ச ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யுஅத்தில்லாஹு ஹாதா தவாப மன் ஃபத்தர ஸாயிமன் அலா முதுகத்தி லபனின் அவ் தம்ரத்தின் அவ் ஷர்பத்தின் மின் மாஇன். நீங்க ரொம்பலாம் கொடுக்க வேணாம், ஒரு மிடர் பால், ஒரு கொஞ்சோன் பால், அல்லது ஒரே ஒரு பேரித்தம்பலம், அல்லது ஒரே ஒரு பேரித்தம்பலம், அல்லது குடிக்க தண்ணி, குடிக்க தண்ணி.
இது கொடுத்தால் கூட போதும், அல்லாஹ் தாலா அந்த நன்மையை அல்லாஹ் தாலா கொடுக்கிறது எவ்வளவு பெருசா கொடுக்குறோன்னு அல்லாஹ் பார்க்க மாட்டான், உள்ளத்தை பார்ப்பான். ரப்புக்காண்டி கொடுக்கிறையா? இப்ப அல்லாஹுடைய நல்லடியார்களே, தயவு செய்து பள்ளிக்கான உதவிகள் என்று வரும் பொழுது அதை தாராளமாக எடுத்து செய்யக்கூடியவர்களாக நாம் உருவாக வேண்டும். என் ஆசை என்னவென்று சொன்னால், வெளி மஹல்லாவிற்கே நம்ம தேடி போகக்கூடாது. நம் மஹல்லாவுடைய தேவையை நாமே நிறைவேற்ற வேண்டும். அப்படி ஒன்றும் குறைந்தவர்களா அல்லாஹ் நம்மளை ஆக்கலை. கெடுக்காம பார்த்துக்கிட்டா போதும். வர்றத இப்படி சொன்னாலே முடிஞ்சு. அவர் நல்ல மனசோட வரும்போதே அது பள்ளி பரவாயில்ல, இந்த பள்ளி நிர்வாகிகளும் அந்த அஜரத்தும் அந்த மோதினாரும் தான் அவங்க தான் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லலாம் மாட்டாங்க. கொஞ்சம் அப்படின்றது உடனே அப்படியா, உண்மை வரணும்னா டீ கடைக்கு போகணும், இங்கேருந்து பேசுனா வராது. உர்ரா வண்டியை டீ கடைக்கு நாலு பேர் போய் நின்றா என்ன ஆகிடும்? அந்த டீ ஒரு ஒரு மடக்கா இறக்க இறக்க என்னது உண்மை வருதா பொய் வருதான்னு தெரியாது, எல்லாம் வந்துடும், மொத்தமாக கெடுத்துட்டு போயிடுறது. எவ்வளவு சிரமம், எவ்வளவு பெரிய பொறுப்புகளுக்கு மத்தியிலே நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை எல்லோருக்கும் தெரியும். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. இதனால்தான் நோன்பு திறக்கக்கூடிய ஏற்பாடுகள் இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. ஜமாத்தார்கள் முழு ஒத்துழைப்போடு நம் மஹல்லாவை நாமே முதலில் கவனிக்கக்கூடியவர்களாக கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் அதிகம் அதிகமாக உதவிகளை செய்யக்கூடியவர்களாக நாம் உருவாக வேண்டும். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி கொடுப்பானாக. இந்த பொறுமையான மாதத்திலே பொறுமையோடு எல்லா விதமான அமல்களோடும் தொடர்ந்து செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.